அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், பாலிட்டி தான் வந்து நம்ம வேகமாக பார்த்துட்டு போயிட்டுருக்குங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம குடியுரிமை பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அடிப்படை உரிமைகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அடிப்படை உரிமைகள் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஓகே கைஸ், அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றதையும் பார்த்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ குடியுரி குடியுரிமை இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு தான் லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முறை திருத்திருக்காங்க, ஒன்பது முறை வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை வந்து இதுவரையிலும் திருத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது அடிப்படை உரிமைகள். ஓகேங்களா? ஸோ அடிப்படை உரிமைகள் சார்ந்த கொஸ்டின் தான் நம்ம கேட்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூணில் விதி பன்னெண்டு முதல் முப்பத்தைந்து வரை அடிப்படை உரிமைகளை வழங்கியுள்ளது. கூற்று ரெண்டு பாருங்க, ரஷ்யா அரசியலமைப்பிலிருந்து பின்பற்றப்பட்டுள்ளது. ஸோ அடிப்படை உரிமைகள் வந்து ரஷ்யா அரசியலமைப்பிலிருந்து பின்பற்றப்பட்டிருக்கு. அடுத்து கூற்று மூணு பாருங்க, இது இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பின் முக்கியமான பகுதி அடிப்படை உரிமைகள் என கூறியவர் டாக்டர் அம்பேத்கர். ஓகேங்களா? ஸோ நாலு கூற்றுகள் இருக்குது, அதுக்கான ஆன்சர்ஸும் கீழே இருக்குது, நீங்கள் கெஸ் பண்ணலாம். ஸோ நான் வாசிக்கும் போதே நிறைய பேர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி, அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு சாரிங்க. ஓகேங்களா? ஸோ அனைத்துமே சரி அப்படின்றது வந்து தவறு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒன் கரெக்டுங்க. இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூணில் விதி பன்னெண்டு முதல் முப்பத்தஞ்சு வரை அடிப்படை உரிமைகளை வழங்கியுள்ளது. ஆமாங்க, பகுதி மூணில் தான் அடிப்படை உரிமை இருக்குது. விதி பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரலும் அடிப்படை உரிமைகளை பற்றி தான் சொல்லுது, கரெக்டு தாங்க. இது ரஷ்ய அரசமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது, தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா அடிப்படை உரிமைகள் அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து தாங்க எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ என்னென்னு வந்திருக்கணும், இங்கே அமெரிக்க அரசியலமைப்பு அப்படின்னு வந்திருக்கணும். ரஷ்யாவிலேருந்து எடுக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, அடிப்படை கடமைகள். ஸோ அடிப்படை கடமைகள் தான் ரஷ்யாவோட அரசுலேருந்து எடுக்கப்பட்டது. அப்போ அடிப்படை உரிமைகள் அப்படின்னு வரக்கூடாது. இப்போ ரெண்டாவது கூற்று இங்கே தவறாக இருக்குது. இது இந்தியாவின் மகாசாசனம். ஆமாங்க, அடிப்படை உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அரசியலமைப்போட மகாசாசனம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. இந்திய அரசியலமைப்பு மிக முக்கியமான பகுதி தான் அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொன்னார் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இதுவும் கரெக்ட் தாங்க. அப்போ இங்கே கூற்று ரெண்டு தவறாக இருக்கிறதுனால ஒன்று மூணு நாலு சரி. அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் சி கெஸ் பண்ணியிருந்தீங்களோ அவங்களாம் வந்து தெளிவாக வந்து படிச்சிருக்கீங்க. ஓகேங்களா? இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டினுங்க. ஸோ இந்த கொஸ்டினும் இந்த கொஸ்டினும் சேர்த்து அப்படி இருக்காங்க, எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து நம்ம செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தற்போது அமை அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் எத்தனை? தற்போது அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் எத்தனை அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ அஞ்சு ஆறு ஏழு எட்டு இதுதான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர், நிறைய ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆறு அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? தற்போது எத்தனை வகையான அடிப்படை உரிமைகள் இருக்குடானா ஆறு வகையான அடிப்படை உரிமைகள் தான் இருக்குங்க. ஓகேங்களா? ஆனால் அரசியலமைப்பு முதல்ல நடைமுறைக்கு வரப்ப எத்தனை இருந்ததுனா ஏழு வந்து இருந்திருக்கும். ஸோ அடிப்படை கடமைகள் உரிமை உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இருந்ததுங்க. ஓகேங்களா? ஆனால் அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, இந்த சொத்துரிமையை சாதாரண உரிமையாக நீக்கி என்ன பண்ணாங்க, முந்நூறு ஏழை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எத்தனை ஆயிடுச்சு, இப்போ ஆறு அடிப்படை உரிமைகள் தான் வந்து காணப்படுது.
சரிங்களா? அப்போ ஆறு அப்படின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. விதி முப்பத்தொன்று கீழான சொத்துரிமை எந்த அரசால் நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு மூலம் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கி பகுதி பன்னெண்டில் முந்நூறு ஏவில் வைக்கப்பட்டுள்ளது? பாருங்க, முந்நூறு ஏழு என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றி வச்சுட்டாங்க. ஓகேங்களா? பத்தொன்பது ஒன் எஃப்னு இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அதையும் தான் என்ன பண்ணாங்க, மாற்றி வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அப்போ விதி முப்பத்தொன்று கீழான சொத்துரிமை எந்த அரசால் மாற்றி வைக்கப்பட்டது? ஸோ எந்த அரசு இதை மாற்றி வச்சிருக்கோம்? மொரார்ஜி தேசாய் அரசு. பி தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் தான். நாற்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுக்கு எதிராக தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், இந்த நாற்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு சட்டத்திருத்தங்கள் வந்து கொண்டு வந்திருப்பார். அதில் ஒன்று தான் வந்து என்னதுங்க, இந்த சொத்துரிமையை வந்து நீக்கந்து பகுதி பன்னெண்டு முந்நூறு ஏழு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, ரெண்டு மூணு முறை எக்ஸாமில் கேட்டுட்டாங்க ஆல்ரெடி. டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் கூற்றுப்படி அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா எனும் கூறும் சட்டப்பிரிவு எது? So doctor B R Ambedkar என்ன பண்ணியிருப்பாருங்க, ஒரு சட்டப்பிரிவு என்னன்னு சொல்லியிருப்பார், இதுதான் வந்து இந்திய அரசியலமைப்போட முக்கியமான இதயமே இதுதான், முக்கியமான ஆன்மாவே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், ஒரு விதியை சொல்லியிருப்பார். அது எந்த விதி அப்படின்றது தான். ஸோ ஆப்ஷன்ஸ் பார்த்து நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு தான் பி ஆர் அம்பேத்கர் என்ன சொல்லியிருப்பார், அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். ஏன்னா தனிப்பட்ட ஒருவரோட அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் போது அவரால் என்ன பண்ண முடியும், நீதிமன்றத்தை அணுகி அதுக்கான உரிமை அவரால் பெற முடியும். அதனால தான் இது என்னன்னு சொல்லியிருப்பார், அரசியலமைப்போட இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு வந்து இதை வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் சி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாங்களா? ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடிப்படை முரணாக இயற்றப்படும் எந்த ஒரு சட்டமும் செல்லாது என அறிவிக்கும் உயர்நீதிமன்றத்தின் அதிகாரம் சொல்லக்கூடிய விதி அது. பாருங்க, நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இப்போ அடிப்படை உரிமைகளுக்கு முரணாக ஒரு சட்டத்தை வந்து நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா அது என்ன பண்ண முடியும், இது வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியும், ஒரு உயர்நீதிமன்றத்தாலே உச்சநீதிமன்றத்தாலோ வந்து குறிப்பிட முடியும். அப்படி உயர்நீதிமன்றத்தால் குறிப்பிடக்கூடிய அந்த விதி எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? உயர்நீதிமன்றம் இரநூத்தி இருபத்தி ஆறுங்க. உயர்நீதிமன்றம் இரநூத்தி இருபத்தாறு மூலமாகவும் விதி முப்பத்தி ரெண்டு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம். ஓகேங்களா? விதி முப்பத்தி ரெண்டுன்றது மூலமாக உச்ச நீதிமன்றமும் விதி இரநூத்தி இருபத்தாறு மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்துக்கும் அந்த உரிமை வந்து உண்டுங்க. ஓகேங்களா? அப்போ விதி இரநூத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். உச்ச நீதிமன்றமாக இருந்தால் விதி முப்பத்தி ரெண்டு வரணும். அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் எத்தனை வகையான நீதி பேராணைகளை வெளியிட முடியும்? பாருங்க, அடிப்படை உரிமைகளை வந்து ஒருத்தர் பாதுகாக்கணும் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தாலேயோ அப்படின்னா உயர்நீதிமன்றத்தாலேயோ எத்தனை வகையான நீதி பேராணைகளை வந்து அவங்களால வெளியிட முடியும்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் நல்லாவே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்துங்க. ஓகேங்களா? என்ன பண்ண முடியும்? ஐந்து வகையான நீதி பேராணைகளை வந்து அவங்களால வெளியிட முடியும். ஸோ ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளை உறுத்தும் நீதி பேராணை, தடை உறுத்தும் நீதி பேராணை, ஆவண கேட்பு நீதி பேராணை, தகுதி முறை வினவும் நீதி பேராணைன்னு சொல்லிட்டு ஐந்து விதமான நீதி பேராணைகளை வந்து உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் என்ன பண்ண முடியும்? செயல்படுத்த முடியும். அடுத்து தடை உறுத்தும் நீதி பேராணை என்பது நம்ம சொன்னாலே அப்போ தான் ஐந்து நீதி பேராணைகள் பார்த்தோம். அதில் தடை உறுத்தும் நீதி பேராணை என்பது எதை சார்ந்தது? ஓகேங்களா? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஆன்சர் எடுங்க. நான் வாசிக்கிறேன், ஏன்னா ஆப்ஷன்ஸ் வாசித்தா சில நேரங்களில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற போல இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு ஆன்சர் எடுங்க, நான் அப்புறம் ஒன்று ஒன்றுத்துக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். சரி, முதல்ல இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம் பாருங்க. ஸோ தடையுறுத்தும் நீதி பேராணை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கீழ் நீதிமன்றம் ஒரு அதனோட சட்ட எல்லையை மீறி செயல்படுறப்போ என்ன பண்ணுறது? அந்த உச்ச நீதிமன்றம் வந்து என்ன பண்ணும்? அது வந்து மேல் நீதிமன்றம் வந்து அதை வந்து தடை பண்ணும். நீ இது மேலே தாண்டி போகாதப்பா, உன்னோட எல்லையை பார்த்துக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா தடையுறுத்தும் நீதி பேராணை. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. ஓகேங்களா? ஸோ சட்டத்திற்கு புறம்பாக ஒருத்தரை கைது செய்து வைக்கிறதுலேருந்து பாதுகாக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆட்கொணர்வு நீதி பேராணை, ஹேபஸ் காபஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இப்போ ஒரு இந்த மினிஸ்டர் வந்து மிஸ்டர் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஹேபஸ் காபஸ் வந்து போட்டிருப்பாங்க. அதனால் அது சார்ந்த கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தரை கைது செய்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்கொணர்வு நீதி பேராணை என்ன பண்ண முடியும், கொண்டு வர முடியும். ஓகேங்களா? அப்போது இது வந்து ஆட்கொணர்வு நீதி பேராணையில் வரணும். மனுதாரனுக்கு சட்ட உதவி செய்தல். ஸோ மனுதாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பணி தன்னோட மனு சார்ந்த அந்த சம்பந்தப்பட்ட துறையிலேருந்து என்ன பண்ண முடியும், சட்ட உதவிகள் எதுனா இருந்தால் அவரால் நிறைவேற்றி கொள்ள முடியும். அதுக்கான நீதி பேராணை தான் கட்டளை உறுத்தும் நீதி பேராணை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது வந்து கட்டளை உறுத்தும் நீதி பேராணை. இது நம்ம பார்த்தோம், தடை உறுத்தும் நீதி பேராணை. அடுத்து அரசு அலுவலகங்களை கைப்பற்றுவதை தடை செய்தல். ஸோ சட்டத்துக்கு புறம்பா போய் என்ன பண்ணக்கூடாது, ஒரு அரசு அலுவலகத்தை வந்து யாரும் சூறையாடி கைப்பற்றக்கூடாது இல்லையா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தகுதி முறை வினவும் நீதி பேராணை. ஓகேங்களா? என்னதுங்க? தகுதி முறை வினவும் நீதி பேராணை அப்படின்றதான் வந்து இதுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னொன்று இருக்குது, ஆவண கேட்பு நீதி பேராணை. அது நம்மளுக்கு தெரியும். ஸோ உயர்நீதிமன்றம் அதனோட ஆவணங்களை என்ன பண்ண முடியும், மறுபரிசீலனை செய்யறதுக்கு என்ன பண்ண முடியும், கீழ் நீதிமன்றங்களுக்கு ஆணை தான் ஆவண கேட்பு நீதி பேராணை. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம எட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிறைய டைம் இதுலேருந்து கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடிப்படை உரிமைகளில் நம்ம பிரிவு எதுலேருந்து எது வரலன்னு பார்த்தோம், பிரிவு பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சுன்னு வரலும் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அதில் பதினஞ்சுலேருந்து ப சாரிங்க அடிப்படை உரிமைகளில் பதினாலு டு பதினெட்டு. ஓகேங்களா? விதி பதினாலுலேருந்து பதினெட்டு வரலும் சமத்துவ உரிமையை பற்றி சொல்லக்கூடியதாக இருந்திருக்கும். அதை சார்ந்தது தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் எது தவறானது எதுன்னு பார்க்க போகிறோம். பிரிவு பதினைந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு பதினாறு பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். பிரிவு பதினேழு தீண்டாமையை ஒழித்தல். பிரிவு பதினெட்டு இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை துரத்தல். அப்போ பாருங்கள், இது எல்லாமே சமத்துவ உரிமையில் வரும். ஆனால் இதில் எது தவறாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? ஆமாங்க, ஏதாங்க இதில் தவறாக இருக்குது, ஏதாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஏன்பா ஏன்னா பிரிவு பதினான்கு, ஸோ பதினான்காவது விதி தான் என்ன சொல்லுண்டானா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லும். ஓகேங்களா? அப்போ பிரிவு பதினஞ்சுனாப்பா, பிரிவு பதினஞ்சு என்னன்னா ஒருத்தரோட மதமோ அவனோட இனமோ அவரோட ஜாதியோ காட்டி அவர் என்ன பண்ணக்கூடாது, அவர் வந்து பாகுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு பதினஞ்சு. ஓகேங்களா? அப்போ இங்கே ஏ தான் தவறாக இருக்குது, மீதி எல்லாம் கரெக்டுங்க. பதினாறுனா பொது வேலை வாய்ப்புகளை சம வாய்ப்பளித்தல், பதினேழுனா தீண்டாமை ஒழித்தல், பதினெட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா கல்விசார் மற்றும் பட்டங்களை வந்து துரத்தல் வந்து பதினெட்டு. ஓகேங்களா? அப்போ இங்கே ஏ தான் தவறாக இருக்குது. அப்போ ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌரவ பட்டங்கள் துரத்தல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து இந்த விருதுகள்லாம் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மொரார்ஜி தேசாய் அரசு வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டு இருப்பாங்க. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மா வந்து திருப்பி அதை வழங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது குழந்தை தொழிலாளர் முறை தடுப்பு கூறும் விதி யாது? ஸோ குழந்தை தொழிலாளர் முறையோட அந்த தடுப்புகளை பற்றி கூறக்கூடிய அந்த விதி யாது? ஓகேங்களா? ஸோ நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிவு இருபத்தி மூணு இருபத்தி நாலும் சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது இதில் குழந்தை தொழிலாளரை பற்றி சொல்லக்கூடிய அந்த தடுப்பு விதி யாது? ஸோ ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. விதி இருபத்தி நான்கு தாங்க இதுக்கான ஆன்சர் பிங்க. ஓகேங்களா? ஏன்னா இருபத்தி மூணு என்ன சொல்லும்? ஸோ தொழிற்சாலைகள்லையோ ஒரு ஆபத்தான இடங்கள்லையோ குழந்தை தொழிலாளர்கள் வந்து முறையை தடுக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா விதி இருபத்தி நான்கோட மிக முக்கியமான ஒரு இதுங்க. ஓகேங்களா? அடுத்து விதி இருபத்தி மூணுனா என்னங்க? கட்டாய வேலை அல்லது கொத்தடிமை. ஸோ கொத்தடிமை முறையை ஒழிக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா பிரி விதி இருபத்தி மூணோட மிக முக்கியமானது. ஓகேங்களா? இருபத்தி ஒன்பது முப்பது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது கல்வி மற்றும் கலாச்சார உரிமையை குறிக்கக்கூடியதுங்க. ஓகேங்களா? இருபத்தொன்பது அப்படின்னா சிறுபான்மையர் அவங்களோட எழுத்து மொழி கலாச்சாரத்தை என்ன பண்ண முடியும், பாதுகாக்கிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது. முப்பது அப்படின்னா சிறுபான்மையர் என்ன பண்ண முடியும், அவங்களுக்கான கல்வி நிறுவனங்கள் வந்து அவங்களால வந்து ஏற்படுத்திக்க முடியும். ஓகேங்களா? சரிங்க சார், அது நீங்கள் இப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட நல ஆணையம் யாரால் நியமிக்கப்பட்டது? ஸோ இது என்னன்னா நம்ம பிரிவு பதினாறு பார்த்தோம்ல, பொது வேலை வாய்ப்புகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பளித்தல்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஈக்குவலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து பார்த்தோம். அந்த பிரிவு பதினாறில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன பண்ணியிருப்பாங்க, காக்கே காலேல்கர் அப்படின்ற அந்த குழு வந்து ஜவஹர்லால் நேரு வந்து என்ன பண்ணியிருப்பார், நியமிச்சிருப்பார். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு நல ஆணையம் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மண்டல் கமிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் மண்டல் கமிஷன் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். இது யாரால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் அரசால். ஓகேங்களா? அப்போ யாரால் நியமிக்கப்பட்டது? மொரார்ஜி தேசாய். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ அவங்க நைன்டீன் எயிட்டியில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களோட அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க. அதில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ பிற்படுத்தப்பட்டோருக்கான முதல் இடஒதுக்கீடை வந்து இவங்க தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க. அது பிரகாரம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உள்ள பிற்படுத்தப்பட்ட இன்னொருக்கு என்ன பண்ணலாம், அரசு வேலை வாய்ப்புகளை இருபத்தேழு சதவீதம் வந்து என்ன பண்ண முடியும், இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டல் கமிஷன் பரிந்துரைச்சிருக்கோம். அதன் அடிப்படையில் யார் பண்ணியிருப்பாரு, விபி சிங் என்ன பண்ணியிருப்பாருன்னா நைன்டீன் நைன்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடை வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இதை அப்படியே நீங்கள் கோர்வையாக ஞாபகம் வச்சுங்க. அப்போ இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட ஒரு நல ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டல் கமிஷன், அது மொரார்ஜி தேசாய் ஏற்படுத்திட்டு இருப்பார். முதல் அப்படின்னா முதல்ல அப்படின்னா காக்கே கலேல்கர் ஜவஹர்லால் நேரு வந்து ஏற்படுத்தியிருப்பார்.
அடுத்து பார்க்குற பாருங்க, மண்டல் கமிஷன் பரிந்துரையை ஏற்று ஓபிசிகளுக்கு இருபத்தேழு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கியவர் யார்? இதுதான் நம்ம ஆல்ரெடி ஆன்சர் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னா நைன்டீன் செவன்ட்டி நைனில் மண்டல் கமிஷன் ஆரம்பித்து நைன்டீன் எயிட்டில் அவங்க சமர்ப்பிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களோட பரிந்துரையின் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பார், விபி சிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார், மண்டல் கமிஷனோட பரிந்துரை அடிப்படையில் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு வந்து வழங்கியிருப்பார். அப்போ சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றுகளை கவனி. தமிழ்நாடு இடஒதுக்கீடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு, இதன்படி ரெண்டாவது கூற்று பாருங்க, இதன்படி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, கூற்று மூணு, மறுபரிசீலனையிலிருந்து விலக்கப்படுவதற்கு எழுபத்தி ஆறாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கின் மூலம் இந்திய அரசியலமைப்பின் ஒன்பதாவது அட்டவணையில் இணைக்கப்பட்டுள்ளது. நவம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் முன்தேதியிட்டு அறிவிக்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழ்நாடு இடஒதுக்கீடு சட்டம் அப்படின்ற சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஜெயலலிதா இருந்த அரசாங்கத்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ முன்னாள் முதலமைச்சர் இறந்து போயிட்டாங்க இல்லையா, செல்வி ஜெயலலிதா தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது என்ன பண்ணணும், மறுபரிசீலனை செஞ்சதில் என்ன பாதிப்புகள் உருவாக்குவாங்க அப்படின்றதுனால என்ன பண்ணுவாங்க, அந்த மறுபரிசீலனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, எழுபத்தி ஆறாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மூலமாக இது ஒன்பதாவது அட்டவணையில் வந்து சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? எதில் சேர்த்துட்டு இருப்பாங்க, ஒன்பதாவது அட்டவணையில் வந்து சேர்த்துட்டு இருப்பாங்க. எந்த திருத்தம் பாருங்க, எழுபத்தி ஆறாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. இதுதாங்க ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒன்பதாவது அட்டவணையை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலச்சீர்திருத்தம், ஜமீன்தார் மொழி இதெல்லாமே இருக்கும். இதில் உள்ள சட்டங்கள் மட்டும்தான் நீதி மறு ஆய்விலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. ரொம்ப முக்கியங்க. ஒன்பதாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய அந்த சட்டங்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, நீதி மறு ஆய்விலிருந்து பண்ணியிருப்பாங்க, விலக்களிச்சிட்டு இருப்பாங்க. அதனால என்ன பண்ணியிருப்பாங்க, அதை எழுபத்தி ஆறாவது சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மூலமாக என்ன பண்ணியிருப்பாங்க, ஒன்பதாவது அட்டவணையிலேருந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இதை வச்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது வச்சது மட்டும் இல்லாமல் நவம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் என்ன பண்ணுறோம், இதை நாங்கள் நடைமுறை படுத்துறதா வந்து முன்தேதிட்டு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சொல்லிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஆமாங்க, இது அனைத்துமே சரி. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். மொத்தம் அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இது எல்லா ஆஸ்பிரன்ஸும் இது கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ பிசியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது, அதில் பிசி ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு புள்ளி அஞ்சும், பிசிஎம் முஸ்லீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அடுத்து எம்பிசியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு இடஒதுக்கீடு தராங்க. எஸ்சி, ஸோ எஸ்சியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு தராங்க. எஸ்டியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு தராங்க. ஓகேங்களா? ஸோ அதில் அதில் தனியாக நீங்கள் போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நாலு பர்சன்டேஜும், தமிழ் வழியில் பண்ணுறவங்களுக்கு இருபது பர்சன்டேஜும், பெண்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் சொல்லிட்டு அதுக்குள்ளே உள் உள்ளிட ஒதுக்கீடாக வந்து போகுங்க. ஓகேங்களா? அப்போ மொத்தத்தில் அறுபத்தொன்பது சதவீதம் ஏதோ சாரி கேஸ், இடஒதுக்கீடு வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தவறானது எது? பாருங்கள், பத்தொன்பது. ஸோ நம்ம விதி பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரலுமே அடிப்படை உரிமைகள்னு பார்த்தோம். அதில் விதி பத்தொன்பது சுதந்திர உரிமை. ஸோ விதி பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை எதுங்க, அதுக்கான சுதந்திர உரிமைகளை தான் சொல்லும். அதில் பத்தொன்பதுலேயே வந்து பாருங்கன்னா பத்தொன்பது ஒன்லேருந்து பத்தொன்பது ஒன் எஃப் வரலும் இருந்திருக்கும். அதில் பத்தொன்பது ஒன் எஃப் தான் நீக்கிட்டாங்க, முந்நூறு ஏழு வச்சுட்டாங்க, நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ அதில் எது பொருந்தாதுன்னு பார்க்க போகிறோம். விதி பத்தொன்பது ஒன்று ஏ பேச்சுரிமை, விதி பத்தொன்பது ஒன்று பி ஆயுதங்கள் இன்றி அமைதியாக கூடுதல், பத்தொன்பது ஒன்று சி கூட்டுறவு சங்கங்கள் அமைத்தல், பத்தொன்பது ஒன்று டி இந்தியாவில் தங்கி வாழும் உரிமை. இல்லை எதுங்க தவறாக இருக்குது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க வந்து இதில் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா மீதிலாம் கரெக்டு. பத்தொன்பது ஒன்று ஏ பேச்சுரிமையை தான் குறிக்குது, பத்தொன்பது ஒன்று மீ ஆயுதங்கள் இல்லாமல் நீ வந்து சேரத்தை குறிக்குது, பத்தொன்பது ஒன்று சி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் அமைக்கிறத பற்றி சொல்லுது, பத்தொன்பது ஒன்று டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்தியா முழுவதும் சென்று வர, ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணலாம், இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து போயிட்டு வரலாம், அதுக்கான அனுமதி தான் அது அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்று டிங்க. ஓகேங்களா? அப்போ பத்தொன்பது எங்கே வேணாலும் தாங்கி தங்கி வாழக்கூடிய உரிமையை சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்று இ. ஓகேங்களா? பத்தொன்பது ஒன்று இ அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் தங்கி வாழக்கூடிய அந்த உரிமை. சரிங்களா? அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, பிரிவு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு நம்ம என்ன பார்த்தோம், சுதந்திர உரிமை பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரலும் சுதந்திர உரிமையை குறிக்கக்கூடியதாக தான் இருக்குன்னு பார்த்தோம். அந்த சுதந்திர உரிமையை தான் இப்போ நம்ம மறுபடியும் பார்க்க போகிறோம். பிரிவு இருபது பாருங்க, தண்டனையிலிருந்து பாதுகாக்கும் உரிமை. பிரிவு இருபத்தொன்று தனி சுதந்திரத்தை பாதுகாக்கும் உரிமை. பிரிவு இருபத்தொன்று ஏ வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீட்டு உரிமை. பிரிவு இருபத்தி ரெண்டு தடுப்பு காவலில் வைப்பதற்கான வைப்பதற்கு எதிரான உரிமை. ஓகேங்களா? இதில் எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க கைஸ். ஸோ இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க, சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா பிரிவு இருபத்தொன்று ஏ அப்படின்றது வந்து தவறுங்க. பிரிவு இருபத்தொன்று ஏ அப்படின்றது வந்து எதை பற்றி குறிக்குது? ஸோ அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வி. ஓகேங்களா? ஸோ ஆறு முதல் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும், இலவச கட்டாய க கட்டாய கல்வியை வழங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தொன்று ஏ. இது எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி ரெண்டின் மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு மூலமாக தான் சேர்க்கப்பட்டிருக்கும். அப்போ சி தான் இங்கே தவறாக இருக்குது, மீதிலாம் கரெக்ட் தாங்க. ஸோ இருபதுனா வந்து பார்த்தீங்கன்னா தண்டனையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய உரிமை, இருபத்தொன்னா தனி சுதந்திரம், இருபத்தொன்று ஏனா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலவச கட்டாய கல்வி வழங்கும் உரிமை, அடுத்து பிரிவு இருபத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பு காவலில் வைப்பதற்கான அந்த உரிமை. ஓகேங்களா? அப்போ இங்கே சி தான் தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி எட்டு. ஸோ பிரிவு இருபத்தி அஞ்சிலிருந்து பிரிவு இருபத்தெட்டு இது என்ன சொல்லுவாங்க, சமய சார்பு உரிமை. ஓகேங்களா? ஒருத்தர் வந்து அவங்களோட சமயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கும் அவங்களோட சமயங்களை வந்து இது பண்ணுறதுக்கான அந்த உரிமைகள் தான். ஓகே, நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். பிரிவு இருபத்தஞ்சு சமயத்தினை பின்பற்றும் உரிமை, பிரிவு இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வ நிர்வகிக்கும் உரிமை, பிரிவு இருபத்தேழு மதத்தை பரப்ப வரி செலுத்தும் உரிமை, பிரிவு இருபத்தி எட்டு கல்வி நிறுவனங்களில் மதம் சார்ந்த வழிபாடுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் உரிமை.
இல்லை எதுங்க கொஞ்சம் தவறாக இருக்குது? இதில் தவறாக இருக்கிறது எதுங்க? சி தாங்க தவறாக இருக்குது. ஏன்னா இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மதத்தை பின்பற்றும் உரிமை, யார் வேணாலும் எந்த மதத்தை வேணாலும் பின்பற்றலாம், அது அவங்களுக்கு உரிமை இருக்குது. இருபத்தி ஆறு அந்த மதம் சார்ந்த விவகாரங்களை அவங்க நிர்வகிக்கலாம், அதுக்கும் உரிமை இருக்குங்க. இருபத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதத்தை ஒருத்தர் பரப்புறதுக்காக என்ன பண்ணலாம், வரி செலுத்தணுன்ற அவசியம் இல்லை, வரி செலுத்துவதற்கு எதிரான உரிமை. நல்லா நான் வச்சுங்க, இருபத்தி ஏழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வரி செலுத்துவதற்கு எதிரான உரிமை தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு. ஓகேங்களா? எல்லாரும் வரி செலுத்தணும்னு அவசியம் இல்லை, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் அப்படின்றத வந்து இருபத்தி ஏழு சொல்லும். அப்போ இருபத்தி ஏழு தான் தவறாக இருக்குது, செலுத்தும் உரிமை இல்லை, வரி வரி செலுத்துவதற்கான எதிரான உரிமை. அடுத்து இருபத்தி எட்டு, ஒரு கல்வி நிறுவனத்தில் மதம் சார்ந்த அந்த வழிபாடு நடக்குதுங்க, அந்த வழிபாட்டில் ஒருத்தர் கலந்துக்க விரும்பலை அப்படின்னா அவர் கலந்துக்காமல் இருக்கிறதுக்கான உரிமையும் இருக்குது. அதை பற்றி சொல்லக்கூடியது தான் விதி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? அப்போ இங்கே இருபத்தி ஏழு தான் தவறாக இருக்குது. மதத்தை பரப்ப வழி செலுத்துவதற்கு எதிரான உரிமை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தி ஏழு. அடுத்து பாருங்க, இந்தியா நீதி பேராணைகளை எந்த நாட்டிலிருந்து பின்பற்றி உள்ளது? நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ ஐந்து வகையான நீதி பேராணைகளை அவங்களால வந்து செயல்படுத்த முடியும். அந்த நீதி பேராணைகளை இந்தியா வந்து எந்த நாட்டிலிருந்து எடுத்து செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்றதாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பி தான் இதுக்கான ஆன்சர், இங்கிலாந்து. ஓகேங்களா? அப்போ நம்ம இங்கிலாந்துலேருந்து என்ன பண்ணியிருக்கோம், நீதி பேராணை எடுத்துக்கிறோம். அமெரிக்காவிலிருந்து அடிப்படை உரிமைகளை எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கூற்றை கவனி. ஒன்று, அடிப்படை உரிமைகள் முழுமையானது அல்ல, நாட்டின் பாதுகாப்பு கருதி பாராளுமன்றத்தால் தடை விதிக்கலாம். கூற்று ரெண்டு பாருங்க, விதி பதினேழின் கீழ் உள்ள தீண்டாமை ஒழித்தல் மட்டுமே முழுமையான உரிமை உடைய உரிமையாகும். கூற்று மூணு, அடிப்படை உரிமைகள் சட்ட திருத்தத்தின் மூலம் தடை செய்யலாம். ஸோ என்ன பண்ண முடியுமா, சட்ட திருத்தத்தின் மூலமாக என்ன பண்ண முடியுமா, தடை செய்ய முடியுமா. ஓகேங்களா? ஸோ அப்போ இது மூணு கூற்றுகள் இருக்குது, எது தவறுன்னு சொல்லுங்கள், எது சரின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர் கைட்ஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி, அனைத்துமே சரிங்க. ஓகேங்களா? ஏன்னா அடிப்படை உரிமைகள் வந்து ஒரு முழுமையானது இல்லைங்க. அதனால் என்ன பண்ண முடியும், பாராளுமன்றத்தால் அதை என்ன பண்ண முடியும், தடை விதிக்க முடியும். பாராளுமன்றத்தால் வந்து சட்டம் இயற்றி அதை நிறுத்தி வைக்கவும் முடியும். ஓகேங்களா? அதுலேயும் தீண்டாமை ஒழித்தல் மட்டும்தான் ஒரு முழு உரிமையாக வந்து கருதப்படுது. அதே போல் அடிப்படை உரிமைகளை சட்ட திருத்தத்தின் மூலமாக என்ன பண்ண முடியும், தடை செய்ய முடியும். ஓகேங்களா? அப்போ அனைத்துமே சரி. அடுத்து பார்க்கலாம் பாருங்க, போர் அல்லது வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு காரணமாக தேசிய நெருக்கடி நிலை அமலில் உள்ள போது விதி பத்தொன்பதின் கீழ் உள்ள ஆறு அடிப்படை சுதந்திரங்களுமே தானே இழந்துவிடும் என கூறும் விதி எது? பாருங்க, ஸோ போர் நடக்குது இல்லை வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு நடக்குது, அந்த காரணங்களால் தேசிய நெருக்கடி நிலை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. அந்த தேசிய நெருக்கடி நிலை அமலில் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தொம்போதின் கீழே இருக்கக்கூடிய ஆறு, பத்தொன்பது ஒன் ஏழுலேருந்து பத்தொன்பது ஒன் ஜி வரல இருக்கக்கூடிய அந்த ஆறு அடிப்படை உரிமைகள் எல்லாமே தா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதி எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விதி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஓகேங்களா? அப்போ விதி ஐம்பத்தி எட்டு மட்டும்தாங்க. ஓகேங்களா? ஆனால் இதில் நீங்கள் ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். இதே ஆயுதமேந்திய கிளர்ச்சி, ஓகேங்களா, ஆயுதமேந்திய கிளர்ச்சியை நான் கலவரத்தினப்போ தேசிய நெருக்கடி அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அப்போ விதி பத்தொன்பதை மறுக்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ அப்போ போரோ அல்லது வெளிநாட்டு ஆக்கிரமிப்போ இருக்கும்போது மட்டும்தான் பத்தொன்பது தானாக நின்றுடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து ஆயுதமேந்திய கிளர்ச்சி இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் என்ன பண்ண முடியாது, விதி பத்தொன்பதை வந்து மறுக்கக்கூடாது.
அடுத்து தேசிய நெருக்கடி நிலையின் போது குடியரசுத் தலைவர் விதி இருபது மற்றும் இருபத்தொன்னை தவிர மற்ற அனைத்து அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கும் உரிமையை குறிப்பிடும் விதி எது? ஓகேங்களா? அப்போ என்ன பண்ண முடியாது? அடிப்படை உரிமைகளை இருபது மற்றும் இருபத்தி ஒன்று அவரால் நிறுத்தி வைக்க முடியாது. அதை தவிர மீதி எல்லா உரிமைகளும் என்ன பண்ணலாம்? குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதி எதுங்க? சூப்பர், இது விதி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுங்க. அப்போ பாருங்கள், மேலே போர் அல்லது உள்நாட்டு கலவரம். ஓகேங்களா? இந்த மாதிரி நட நேரங்களில் வந்து தேசிய நெருக்கடி நிலை அறிவிச்சா பத்தொன்பது தன்னாலே போயிடுன்னு பார்த்தோம். இதே தேசிய நெருக்கடி நிலை இருக்கிறப்போ குடியரசுத் தலைவரால் என்ன பண்ண முடியும்? அடிப்படை இருபது இருபத்தொன்று தவிர மற்ற அடிப்படை உரிமைகளை வந்து நிறுத்தி வைக்க முடியும். அப்படி இருபது இருபத்தொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்ட நபர் என்ன பண்ணுவாங்க? தனக்கு எதிரான ஒரு பாதுகாப்பு பெறும் உரிமை தான் இருபது. அதே போல் இருபத்தொன்று வந்து பார்த்தீங்கன்னா வாழும் உரிமை, தனி மனித சுதந்திரம். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நிறுத்தி வைக்க முடியாது. ஓகேங்களா? குடியரசுத் தலைவரால் கூட நிறுத்தி வைக்க முடியாது. அடுத்து பாருங்க, விதி முப்பத்தி ரெண்டு இல்லை எனில் நமது அரசியலமைப்பு பூஜ்ஜியமாகும் என கூறியவர். பாருங்க, விதி முப்பத்தி ரெண்டு இல்லை எனில் நமது அரசியலமைப்பு என்னது? ஒரு பூஜ்ஜியம், ஒரு ஜீரோக்கு சமம், அது எதுக்குமே வந்து யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர். விதி முப்பத்தி ரெண்டு இல்லை எனில் நமது அரசியலமைப்பு பூஜ்ஜியமாகும் என கூறியவர் Jawaharlal Nehru, Mahatma Gandhi, Patel, doctor Ambedkar. Okay guys, so இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் அங்கே நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம அடிப்படை உரிமைகளையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்து நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக் அடிப்படை கடமைகள். ஸோ அடிப்படை கடமைகள் படிச்சிடுங்க. அடுத்து டிபிஎஸ்பி, அடி அரசு நெறிமுறைப்படுத்தும் செயற்பாடுகள். ஓகேங்களா? ஸோ டிபிஎஸ்பி இருக்கு இல்லையா, அரசோட நெறிமுறை கோட்பாடுகள், அந்த டிபிஎஸ்பியை நீங்கள் படிச்சிருங்க. ஓகேங்களா? அடுத்து நீங்கள் இந்த ரெண்டு டாபிக் படிச்சுட்டு தயாராக இருங்க. அதுக்கான டெஸ்ட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? சப்போஸ் வந்து படிக்க முடியலை அப்படின்னாலும் இந்த வீடியோஸை திருப்பி திருப்பி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின்ஸ் அப்படியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க, நல்லா இது பண்ணிங்க. கொஸ்டின்ஸ் பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.